2025 வருஷம் பிறக்க போகுது இல்லையா? ஜனவரி 4, 5, 6 அங்கே வருது. எனக்கு வந்து 29 இந்த மாதம் டிசம்பர் 29, 30ஓட ஏறக்குறைய அந்த என்ட்ரிஸு அந்த அட்மிஷனை க்ளோஸ் பண்ணிவிடுவேன். எனக்கு ஒரு 3 நாள் வேணாமா ஒரு சில ப்ரிப்பரேஷன்ஸ்க்கு?
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அதுக்குள்ளே பிரியம் இருப்பவர்கள், ஆர்வம் இருப்பவர்கள், ஆண் பெண் சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாலும் அழகாக அந்த நான் சொன்ன நம்பரில் வந்து அந்த 9942208349 அதை போட்டு விட்ருங்க.
இல்ல.
பதிவுகள் வரட்டும், அழகாக வந்து சந்தோஷமாக படிச்சுட்டு போட்டும், நல்ல ஒரு நாலேஜ் வளர்த்திக்கட்டும்.
கண்டிப்பா.
அவங்க பெரிய ஜோதிடராகி எல்லாருக்கும் நல்ல வழிகாட்டுதையாக வர்றதுங்கிறது அப்புறம் தன் ஜாதகம், தன் குடும்ப உறுப்பினர்கள் ஜாதகத்தை பார்த்தாவதும் சில பல திருத்தங்கள் செய்ய வேண்டுமென்றால் இப்பொழுதே அந்த குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல திருத்தங்களை செய்து கொடுத்து நல்ல ஒரு அடுத்த தலைமுறையை உருவாக்க வேண்டியதான கடமை இருக்கின்றது என்பதையும் உணர்ந்து அனைவரும் வந்திருந்து இந்த வகுப்பிலே பங்கு கொள்ள வேண்டும் என சொல்லி உங்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்வதோடு.
தன் ஜாதகம் தன் அவங்க ஒரு நல்ல வழிகாட்டியா.